Dinamalar Anmeegam channel நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். சாத்திரம் தெளிவோம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். Advaita சம்பிரதாயத்தை பற்றி பல்வேறு கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதற்கு நிதானமாக பொறுமையாக பல்வேறு ஆதாரங்களுடன் நமக்கு பதில் சொல்லிக் கொண்டிருப்பவர் திரு தேவராஜ் அவர்கள். அவருக்கு என்னுடைய வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இப்போ நீங்க முன்னாடியே சொன்னது போல பௌத்த மதத்தோடு ரொம்ப அதிகமான தர்க்கம் செய்து Advaita சம்பிரதாயம் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கு. இந்த பௌத்த மதம் பற்றி சொல்லும்போது குறிப்பாக சில வரலாற்று ஆசிரியர்கள் அல்லது நான் கேள்விப்பட்டதை நான் கேட்குறேன், அது வைதீக மதம், வேதத்தை ஏற்றுக்கொண்ட மதம், இதற்கு எதிராகத்தான் பௌத்தம் தோன்றியது, இதை எதிர்த்து தான் வளர்ந்தது அப்படிங்கிறாங்க. அது உண்மையா?
இது வந்து முழுக்க முழுக்க தவறான கருத்து. இப்போது கௌதம புத்தர் வந்து வைதிக மதத்தை எதிர்க்க வேண்டும்ங்கிற நோக்கத்தில் தவம் செய்ய கிளம்பினாரா? எனக்கு தெரியாமல் தான் நானும் கேட்குறேன். பௌத்த ஒரு புத்த பிட்சுவாக இருந்திருக்காரு, அவர் அரண்மனையில் இருந்திருக்காரு. அநித்தியமான இதை பார்க்குறாரு. ஒருத்தர் வியாதியால் ஒருத்தன் செத்து போயிட்டான், ஒருத்தன் வந்து மூ மூப்பினால் இருக்கிறான், நிறைய வாழ்க்கையில் துன்பங்களை பார்க்குறாரு. பார்த்துட்டு அனித்தியமானதுலேருந்து நித்தியமான வஸ்து எது என்று அவர் தவம் செய்ய கிளம்பினார். அவர் வந்து வைதிகர்களை பூரா எதுக்கணும், பிராமணர்களை பூரா ஒழிக்கணுங்கிற நோக்கம்லாம் கிடையாது.
கிடையாது.
ஏன்னா அவர் பெயரே கௌதம புத்தர், கௌதம கோத்திரத்தில் பிறந்தவர்.
ஓ
நீங்கள் வந்து அவருடைய வடமொழி வரலாறு வந்து லலித விஸ்தரம்ங்கிற நூலை எடுத்து பார்த்தேன் பார்த்தீங்கன்னாக்க அதில் வந்து அஸ்வகோஷர் மிக தெளிவாக சொல்லியிருக்கார். அவர் பிறந்தபோது அவருடைய தகப்பனார் சிவபெருமானுக்கு முருகப்பெருமான் ப பிறந்தபோது எவ்வளவு மகிழ்ச்சி கொண்டாரோ அதே அளவுக்கு எல்லாம் இப்போ புராண இதிகாசத்தை ஒட்டி தான் வருது. அது அது எங்கே உங்களுக்கு பௌத்தம் வந்து தனியாக போச்சு எனக்கு புரியலை.
ஓ
ஏன்னா அந்த காலத்தில் நிர்கிரந்தர்கள்ங்கிற என்பவர்கள் பொதுவாக இந்து ம இந்தியாவில் வாழ்ந்தார்கள். நிர்கிரந்தர்கள் வந்து வாழ்க்கையை வெறுத்து போன உயர்குடி உயர்குடி பிறந்தவர்கள். அதாவது உயர்குடின்னு நான் சொல்கிறது வந்து அந்த காலத்தில் இது பிராமணர்கள், சத்திரியர்கள் இவர்களெல்லாம் வந்து வாழ்க்கையில் எல்லா விதமான சுகங்களும் அவங்களுக்கு கிடைச்சிது. அவங்க வந்து இன்னும் வந்து ஆன்மீக தெளிவு ஏற்படணுன்ட்டு நிர்கிரந்தர்களாக காட்டில் அலைந்தார்கள். அலெக்சாண்டர் நூல்கள் கூட நிர்கிரந்தர்கள் பார்த்த குறிப்பு இருக்கிறது. நிர்கிரந்தர்களை பார்த்து அவன் ஆச்சரியப்பட்டான், இவ்வளவு தூரம் வந்து விரக்தியாக இருந்திருக்காங்களே, இந்த மாதிரிலாம் நம்ம ஆளை பார்த்துருக்கவே முடியாது, நம்ம வந்து உடல் சுகத்துக்கே அலையிறோமே, நம்ம ஆச்சரியப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி நிர்கிரந்தர்கள் குழுவை சார்ந்தவர்கள் தான் இவர். ம வர்த்தமான மகாவீரரான ஜைன மத ஸ்தாபகர் வர்த்தமான மகாவீரரானாலும் சரி, கௌதம புத்தரானாலும் சரி, நிர்கிரந்தர்கள் தான் அவர்களுக்கு வந்து வழியை அமைத்து கொடுத்தது. தனிப்பட்ட இந்த வைதிகம், பௌத்தம், ஜைனம் இதெல்லாம் கிடையாது. நிர்கிரந்தர்களை பற்றி பாகவதம் சொல்கிறது.
ம்
நிர்கிரந்தர்களை பார்த்து தான் ரிஷபதேவர் கிளம்பினார் அப்படின்னு பாகவதத்தில் குறிப்பு இருக்குது.
இந்த நிர்கிரந்தர்கள் வழியில தான் புத்தர் வந்து நம்மளும் இங்கே இருந்தானாக்கா நமக்கு உண்மை தெரியாது, அரச போகங்களே நம்ம வந்து நம்முடைய வாழ்க்கை கழிஞ்சிடும்ன்ட்டு அவர் வந்து காட்டு கிளம்பி போகிறார். அவருடைய நோக்கம் வந்து வைதிகளை எதிர்க்கணும், வைதிக மதத்தை எதிர்த்து ஒரு புதிதாக ஒரு மதத்தை ஸ்தாபிக்க வேண்டும் என்ற நோக்கம் அடியோடு கிடையாது. பின்னால் வந்து என்ன ஆயிற்று என்று கேட்டால், நாட்கள் செல்ல செல்ல அதில் வந்து நிறைய தர்க்கம் தெரிந்த அறிஞர்கள் வந்து புத்தத்து பௌத்தத்தில் வந்து சேர்கிறார்கள். அப்போ அது நிறுவனப்பட்டு போயிட்டு அரசர்களுடைய ஆதரவும் கிடைத்து அது நிறுவனமானது பிறகுதான் அது எப்போ ஒரு இன்ஸ்டிடியூஷன் ஒரு ஒரு ரெக்கக்னிஷன் கிடைச்ச உடனே அவங்களுடைய இதை அவங்க காட்டணும்.
ம்.
சும்மா இருந்தாங்கன்னா யார் நீ என்ன யார் பெருசாக புதுசாக சொல்ல வந்துட்டேன்னு கேட்கும்போது அவனை தாக்கினா தான் இவனுக்கு பழப்பு. அப்போ அவங்க வந்து தர்க்கத்தை மூலமாக தர்க்கத்தை வச்சு தான் அவங்க வேறு எந்த விதமான மேன் ஹேண்ட்லிங்கும் கிடையாது. இந்து இந்து மதத்தை பொறுத்த மட்டும் அவங்க வந்து இரத்த காட்சியை உருவாக்க வேண்டும் என்று மேற்கத்திய அறிஞர்கள் மிஷனரிகள் முயல்கிறார்கள். இரத்த காட்சிக்கு இங்கே இடமே கிடையாது. ஏன்னா அப்படி தான் ஆப்ரஹாமிய மதங்கள் மேற்குலகில் பரவி உள்ளன. நிறைய பேகன் ரிலீஜன்ஸை அவங்க வந்து அழிச்சிருக்காங்க, யூதர்களெல்லாம் கொலை பண்ணியிருக்காங்க. இந்த இது வந்திருக்கு, சிலுவை போர், பிறை போர் வந்திருக்கு, முஸ்லீம் கிறிஸ்டியன்ஸுக்குள்ளே கிளாஷ் வந்திருக்கு. அதே மாதிரி நிறைய பேர் வந்து ரோம சாம்ராஜ்யத்தில் கிறிஸ்தவர்கள் வந்து கொலை பண்ணி தான் வந்து கிறிஸ்தவ மதம் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆகிருக்கு. அதே மாதிரி ஒரு இரத்த காட்சி இங்கேயும் கொண்டு வந்தால் தான் இங்கே உள்ள மக்களுக்கு வந்து இந்த பிடிப்பு விடும்.
ம்.
பௌத்தம், ஜைனம், இந்த வைதிக மதங்கள்லாம் சேர்ந்து தான் சண்டையப்பட்டிருக்கு, மதமே நமக்கு வேண்டாங்கிற ஒரு விரக்தியை ஏற்படுத்துகிறாங்கிறதுக்காக அந்த ஹிஸ்ட்ரியை இங்கே அப்ளை பண்ணியிருக்காங்க. இங்கே எந்த விதமான அடிதடியோ இதுவும் ஒரு ஒரு இடங்களில் வரலாற்றில் வந்து எல்லாமே பியூர்னு சொல்ல முடியாது. ஒரு இரு இடங்களில் வந்து மோதல் நடந்திருக்கலாம், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் மேற்க நாடுகள் அளவில் இங்கே வந்து எந்த விதமான இதுவும் கிடையாது. இங்கே பொறுத்த மட்டும் தர்க்கம்தான் நிலைக்கும். தர்க்கத்தை வச்சு அவங்க பேசியிருக்காங்க, ரெண்டு பேருக்குள்ளே கிளாஷ் வந்திருக்கு. புத்த புத்தர்களோட மிகவும் அதிகமாக ஓதியவர்கள் பூர்வ மீமாம்சகர்கள். குமாரில பட்டர் காலத்துக்கு முன்னால் நிறைய அவர்களுக்குள்ள வாக்குவாதம் நடந்திருக்கு. இது வந்து வைதிகர்களுக்கும் பௌத்தர்களுக்கும்னு மட்டும் சொல்ல முடியாது.
ம்.
ஜ சமணர்களுடைய அநேகாந்தவாதத்தை பௌத்தர்கள் மிகவும் கண்டிக்கிறார்கள். அதனால் ஜைனர்களுக்கும் பௌத்தர்களுக்கும் உள்ளேயே வ வாத விவாதங்கள் நிகழ்ந்துள்ளன. இது ஏதோ பா பிராமணர்களுக்கும் இவர்களுக்கும் இவங்க இப்படியே இவரை பிராமணர்களை முன் வச்சு தான் இவங்க வந்து ஹிஸ்ட்ரியை அமைக்கிறது வழக்கம். அவன் என்ன பண்ணியிருக்கான், இவங்க இவங்க கூடயும் சண்டை போட்டிருக்கான், அவங்க கூடயும் சண்டை போட்டிருக்கான் பௌத்தன். ஜெயினர்கள் கூடயும் அவங்க வந்து அநேகாந்தவாதம் தப்புன்ட்டு அங்கே போய் சண்டை போட்டிருக்கான். இங்கே வந்து நீங்கள் செய்கிற வேத க கிரியைகள்லாம் தவறுன்னு இவர்கள் கூடயும் சம இது போட்டிருக்கான். அதுக்கு அவங்க நல்லா பதில் கொடுத்துருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்படி சொல்லி தான் விரட்டியிருக்காங்க. இவர் காலத்தில் சரி, குமாரில பட்டர் நிறைய சமாதானம் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து ஆதிசங்கரர் வந்து நிறைய இது பண்ணியிருக்கிறாரு. அந்த மாதிரி இவர்களுடைய இது வந்து காலம் காலமாக எதிர்ப்பையும் சம்பாதித்திருக்கிறது. அதனால் பௌத்தர்கள் வந்து ஈடுபட முடியாது, அதில் வந்து எதிர்கொள்ள முடியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை போலயே அழிஞ்சு போயிட்டாங்க. பாதி பேர் இந்து மதத்திலே உள்ளே வந்து சேர்ந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பௌத்தம் அழிய காரணம் முஸ்லீம்களுடைய ஆதிக்கமும் இந்தியாவின் வடமேற்கு பகுதியில் அவங்க முஸ்லீம்கள் ஆப்கானிஸ்தானத்துலேருந்து வரும்போது பௌத்தம் அங்கே தான் செழிப்பாக இருந்திருக்கு. அவங்கள வந்து அழித்தது வந்து முக்கியமான காரணம் வந்து முஸ்லீம்கள் தான். வைதிகர்களுக்கும் அவர்களுக்கும் எந்த விதமான சண்டை சச்சரவும் கிடையவே கிடையாது. தர்க்க ரீதியாக மோதல்கள் நட நடந்திருக்கின்றன.
நடந்தது.
அதற்கு காரணம் என்ன என்னென்று கேட்டால் பௌத்தத்தில் சேர்ந்த பிராமணர்கள் தான். இந்த வாதத்தையும் கிளப்பி விட்டது யாருன்னு கேட்டால் இங்கேருந்து அங்கே, ஏன்னா தர்க்கம் வந்து இவங்களுக்கு தான் மெயின். இது ஆறு விதமான இதில் வந்து வித்தைகள் பதினாலு வித்யாஸ்தானங்களில் வந்து த தர்க்கத்தை முக்கியமாக படிப்பாங்க. இங்கே படிச்சுட்டு எனக்கு இது வேண்டாம், எனக்கு வந்து அதுதான் முழுக்க அஹிம்சையை சொல்கிறதுன்னு அங்கே போய் சேர்ந்தவன் தான் இந்த தர்க்கத்தை வந்து. புத்தர் யார்கிட்டையும் தர்க்கம் பண்ணினதா கதையவே கிடையாது.
ரைட்.
இங்கே கேட்டிங்கன்னா மகா கஷ்யபர் யாருன்னா கஷ்யப கோத்திரத்தை சேர்ந்தவர். கௌதமர் யாருன்னா கௌதம கோத்திரத்தை சேர்ந்தவர். அவரை பற்றி என்ன எழுதியிருக்கு? சூரிய வம்சத்தோ இக்ஷ்வாகு குலத்தில் தோன்று தோன்றல் அவர் தான் கௌதம புத்தர். வந்து அவருடைய குலப்பெருமையை தான் அங்கேயும் சொல்கிறது. குலப்பெருமை இல்லாமல் அங்கே எதுவுமே கிடையாது. அதே மாதிரி போதிசத்துவர்கள் வந்து பிராமண பெண்கள் வயத்தில் தான் பிறப்பார்கள் என்று அவர்கள் அழகாக தெளிவாக எழுதி வைத்திருக்கிறார்கள். அப்போ அந்த க கேஸ்ட் டிஃபரன்சஸ்ஸு பௌத்தத்துலேயும் இருக்குது. நிகாயங்களை எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திரிபிடகத்தில் வந்து விநாயக வினய பிடக பிடக பிடகங்கிறது முக்கியம். திரிபிடகம் மூன்று பிடகங்கள் சேர்ந்தது. அதில் முக்கியமானது வினய பிடகம். வினய பிடகத்தில் சாதி வேற்றுமை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறது. இதான் முற்போக்கு, பௌத்தமும் ஜைனமும் தான் முற்போக்குங்கிறதெல்லாம் கதை. ஜைனர்களை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு தீர்த்தங்கரர்களும் அரச குடும்பத்தில் தான். எல்லாம் ஒன்று சூரிய வம்சத்தை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க, இல்லைன்னா சந்திர வம்சத்தை சேர்ந்தவங்களாக இருப்பாங்க. அதுக்கு கீழே யாரும் அங்கே வந்து உள்ளே போக முடியாது. அந்த மாதிரி தான் வந்து இவங்க சொல்கிறதெல்லாம் ஏதோ வைத்தியம்தான் வந்து ஜாதியை ஆதரித்தது, மற்றதெல்லாம் அப்படியே முற்போக்காக போனாங்கங்கிறதெல்லாம் வந்து கட்டுக்கதை. மூல நூல்களை படிக்காதனால் ஏற்படும் குழப்பம். நான் சொல்வதெல்லாம் மூல நூல்கள், பௌத்த ஜைன மதங்கள் மூல நூல்களை படித்த பின் தான் நான் சொல்கிறேன். சம்ஸ்கிருதத்தை அதிகமாக கூடுமானவரை தவிர்த்து வருகிறேன்.
ரைட். நல்லா சொன்னீங்க. அதாவது இன்னைக்கு வரலாற்றை வரலாறா பார்க்கின்ற அறிவு வந்து மக்களுக்கு வேண்டும்.
அவ்வளவுதான்.
அதுல இல்லாததெல்லாம் இன்னைக்கு இருக்கிற புரட்சியெல்லாம் அன்னைக்கு இருந்ததாக நம்ம நம்பக்கூடாது.
அது கற்பனை அது.
நிச்சயமா. அடுத்ததா ஒரு கேள்வி இருக்கு. பௌத்தம், ஜைனம் இது ரெண்டு தான் தமிழ்நாட்டுல வந்து ரொம்ப செழிப்பா இருந்த ஒரு மதங்கள். சைவம், வைஷ்ணவம், வைதீகம் அதெல்லாம் பின்னாடி வந்தது அப்படின்னு ஒரு கூற்று உண்டு.
சரி, நீங்கள் சொல்கிறீங்க அந்த ஐந்திணை கடவுளர்களில் வந்து ஏதாவது ஒரு ஜைன க இவரோ தீர்த்தங்கரரோ இல்லை புத்த பௌத்த போதிசத்துவரோ அதில் இருக்காங்களா?
இல்ல.
ஆ, அப்புறம் இந்த கேள்வி கேள்வி கேட்குறதே இதில் வந்து ஒரு பொருள் இல்லாத கேள்வி. ஏன்னா அங்கே இந்திரனை தான் சொல்கிறது. கொற்றவைங்கிற இவ தான் வந்து பாலை நிலத்துக்கு அவ தான் தெய்வம்.
பாலை.
வருணன்னு சொல்கிறாங்க நெய்தல் நிலத்துக்கு.
இதில் வந்து மருத நிலத்துக்கு இந்திரன் தான் கடவுள், வேந்தன் அப்படிங்கிறாங்க. வேந்தன் மே மேயும்னு சொன்னாக்கா வேந்தன்கிறது இந்திரனுடைய நே டைரெக்டாக தமிழ் அர்த்தம் வேந்தன். இந்திரஹன இந்திரன்கிற கடவுள் கிடையாது, இந்திரன்னா வேந்தன்னு தான் அர்த்தம். நரேந்திரன்னா நரர்களின் தலைவன், மிருகேந்திரன்னா விலங்குகளின் தலைவன், பக்ஷி பக்ஷீந்திரன்னா பக்ஷி ககேந்திரன் சொல்வார்கள், கருடனுக்கு ககேந்திரன்னு பேர்.
ஓ,
இப்போ அந்த இடத்துல இந்திரன் கடவுள் கிடையாது, அதோட தலைவன் அர்த்தம். அதுதான் வேந்தன் அப்படிங்கிறது. வேந்தன்னு சொன்னாலே இந்திரன் தான் அர்த்தம். இந்திரன் வேற வேந்தன் வேற. தமிழில் வந்து வேற வேந்தன் சொல்லியிருக்கு, முருகன் வேற சுப்பிரமணியம் வேற. செவ்வல்னு தானே சொல்லியிருக்கேன். நீ கருப்பு கலர் கொடுத்து ஒரு படத்தை போட்டாப்புல அது வேற சாமி ஆயிருமா? ஆகவே செய்யாது. இவங்க தான் கருப்பு கலர் கொடுத்து தலப்பா கட்டி வச்சு நிற்கிறது வந்து இவங்க பிற்காலத்தில் இப்போ இருபதாம் நூற்றாண்டு புது கற்பனை, இருபத்தொன்னாம் நூற்றாண்டில் அங்கே செவ்வேல்னு தான் சொல்லியிருக்கு, போர்க்கடவுளை தான் சொல்லியிருக்கு. தமிழ்நாட்டில் எடுத்து பார்த்தீங்கன்னா முருகனுடைய இதில் வந்து சன்ன வீரம் அணிந்திருப்பார். சன்ன வீரம் வந்து வீரர்களுக்கு மட்டும்தான் உண்டு. வடமொழி ச ஸ்கந்த புராணத்தில் என்ன போர்க்கடவுளோ அதே தான் டெபிக்ஷன் தான் தமிழில் இருக்கிற சங்க இலக்கியத்தில் இருக்கக்கூடிய முருகனும். அதனால் ரெண்டுக்கும் வந்து வித்தியாசம் கிடையவே கிடையாது. முருக வழிபாடு இந்தியாவில் முழுக்க இருந்திருக்கு. எதுவுமே இங்கேருந்து அங்கே போச்சு, அங்கேருந்து இங்கே வந்தது, புதுசாக வந்ததுங்கிறதெல்லாம் கிடையாது. பௌத்தத்துக்கும் ஜைனத்துக்கும் சங்க நூல்களில் இடமே இல்லை. அதே மாதிரி மற்கலி கோசலர்களுடைய இதுக்கும் கதை க அதுவும் அங்கே இடம் இல்லை.
ஆசீவகம்.
இது வந்து கேட்டிங்கன்னா ஏதாவது ஒரு க இது எடுத்து சொல்லுவாங்க. அது வந்து கர்ம கர்மா தியரியை ஒட்டியிருக்கு. வேதத்தினுடைய கர்ம தியரியை தான் இவங்க வந்து மக்களி கோசலர் கொண்டு வந்து போய் சேர்றாங்க. அப்படி கிடையவே கிடையாது. இங்கே சொல்லியிருக்கிறது வந்து முழுக்க முழுக்க வைதிகம்தான். இந்த இதில் வந்து சங்க புலவர்களில் பௌத்தரோ ஜைனரோ கிடையாது. ஆனால் அந்த காலத்தில் பௌத்தம் ஜைனம் வந்தது, அவங்க ஒவ்வொரு இடங்களில் வாழ்ந்து கல்வெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து பிராமி கல்வெட்டு அந்த காலத்தில் வந்திருக்கு, இல்லைன்னு நான் சொல்லலை. அவங்க வந்து மக்கள்கிட்ட வந்து செல்வாக்கு பெறவே இல்லை, அதுதான் உண்மை.
ரைட், இப்படி சொல்லலாம். பௌத்த ஜைன மதங்கள் பற்றி அதனுடைய மூல நூல்கள்ல இருந்தே ஆதாரங்கள் கொடுத்தீங்க. அதுபோல் தமிழ் நூல்களுக்கு சொல்லும்போது சங்க நூல்களை வந்து ஆதாரமாக வந்து முன் வச்சிங்க. இன்னும் சில கேள்விகள் இருக்கு. அத்வைதம் அப்படின்னு நம்ம ஆரம்பிச்சிருந்தா கூட வைதீக மதம் தான். வைதீக மதம் பற்றி இன்னும் சில கேள்விகள், குறிப்பாக வடமொழி சார்ந்தும் சில கேள்விகள் இருக்கு. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோகளில் கேட்போம். அதுவரை நன்றி.
வணக்கம்.